முன்னாடி வந்து ரெண்டு யானைகள் இருந்தது, பெரிய தம்பி சின்ன தம்பி. உருவத்துல வந்து பெருசா இருக்கிறது வந்து பெரிய தம்பி, கொஞ்சம் சின்னமா சுட்டித்தனமா இருக்கிறவனுக்கு பேர் வந்து சின்ன தம்பின்னு வச்சிருந்தாங்க. ஆஹ் நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு யானைகளுமே வந்து தடாகம் பள்ளத்தாக்கு பகுதி, கணுவாய் சுப்பிரமணியர் கோயிலாகட்டும், இல்லை மருதமலை அடிவாரமாகட்டும், இங்கே ஆனைகட்டி சுற்று வட்டார பகுதிகளாகட்டும், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பேக் தான் வந்து நம்ம இந்த தடாகம் பள்ளத்தாக்கு பகுதியில் வந்து சின்ன தம்பி கூட வந்து விநாயகன் சொல்லி ஒரு ராஜா இருந்தது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இணை பிரியாத நண்பர்கள் மாதிரி இந்த பெரிய தம்பி கூட எப்படி சின்ன தம்பி இருப்பானோ, எப்படி இந்த சின்ன தம்பி வந்து இந்த அளவுக்கு வந்து உலகத்துக்கு தெரிய வந்தது அப்படின்னா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டு பிரியன்.
சேர்ந்தே தான் வரும்.
கரெக்டா அந்த அறுவடைக்கு முந்தின டைம் வந்து நல்லா காப்பு வந்து வரும்போது வந்து இவங்க வந்து உள்ள வருவாங்க. அவனுக்கு உண்டான ஆகாரத்தை வந்து எடுத்துட்டு மீதியை வந்து விட்டுட்டு போயிடுவான்.